எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினம் தினம் இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போனவங்களுக்காக ஒரு சூப்பரான புது ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சட்னி செஞ்சிடலாம். இந்த தோசை கூடவே பார்த்திங்கன்னா நம்ம சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் தினம் தினம் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இதுக்கு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கலாம். பத்து பல்லு அளவுக்கு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் அஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ட்ரையான கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை நல்லா தாளிச்சிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்துருங்க. சட்னியில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்கும் போது கொஞ்சம் தெறிக்கும், அதனால் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ரவா எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் அளவுக்கு ரவா எடுத்து நல்லா இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த தோசை சுடுறதுக்காக கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்காக அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ இதில் இந்த மாவில் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க ரவை ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா அரை மணி நேரம் ஊறி இருக்குது, அதையும் இது கூட சேர்த்துடலாம். இன்னும் பார்த்திங்கன்னா இது கூட நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை நெய்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு தக்காளி பழம், அதையும் இது கூட நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கத்தளவுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா இன்னும் மல்லித்தழை கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம். ஜீரகத்தை நல்லா கையிலே இப்படி க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவை கரைக்கிறதுக்கு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கை வச்சு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி தண்ணி பதத்துக்கு வச்சுக்கோங்க. இதில் இன்னும் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம பார்த்திங்கன்னா மிளகு சேர்க்குறோம். அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. இப்போ மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை கல்லில் தண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா தோசை வந்து சுடலாம். நம்ம நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுடாமல் இப்படி அள்ளி நீங்கள் மாவு அள்ளி ஊற்றுனாவே போதும், நல்லா வெந்துடும். தோசை வேகிறதுக்காக ஆயில் சேர்த்துருங்க. ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து வெந்ததுக்கப்புறமா அப்படி தோசையை வந்து திருப்பி போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியான கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூடான கோதுமை தோசைக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.